தென் மாவட்டங்களிலே அதி கனமழை பொழிவு நேற்றும் இன்றைக்கும் தொடர்ச்சியாக இருப்பதை நாம் அறிவோம். இன்றைக்கு காலை நிலவரப்படி நெல்லை மாவட்டத்தில் ஏறத்தாழ 40 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. தூத்துக்குடியிலே 37.8 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு, தென்காசியிலே 21 சென்டிமீட்டர் அளவுக்கான மழைப்பொழிவு, கன்னியாகுமரியிலே 12 சென்டிமீட்டருக்கான மழைப்பொழிவு பெரிய அளவிலே அதி கனமழையாக இன்றைக்கு அது பெய்திருக்கிறது. குறிப்பாக இந்த அதிகமான கனமழை பெய்திருக்கக்கூடிய பகுதிகளிலே தூத்துக்குடி மாவட்டத்திலே காயல்பட்டினத்திலே வரலாறு காணாத வகையில் சரித்திர நிகழ்வாக 94.6 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய திருச்செந்தூரிலே 69 சென்டிமீட்டர், ஸ்ரீவைகுண்டத்திலே 62 சென்டிமீட்டராக அது இருந்திருக்கிறது. கோவில்பட்டி பகுதியில் 52 சென்டிமீட்டர். குறிப்பாக திருநெல்வேலியிலே மூலக்கரைப்பட்டியிலே 61.5 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. மழை ஏரியா பகுதியாக இருக்கக்கூடிய மாஞ்சோலையில் 55 சென்டிமீட்டர் மழையும், கூத்து நாலுமுக்கு பகுதிகளில் முறையே 49, 46 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் இருந்திருக்கிறது. பாளையங்கோட்டையிலே 44 சென்டிமீட்டர், அம்பாசமுத்திரத்திலே 43, கனடியன் அணைக்கட்டிலே 40, நம்பியார் அணைக்கட்டிலே 35, சேரமாதேவியிலே 41 என்று மிக கடுமையான மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. கன்னியாகுமரியில் மட்டும் மயிலாடியிலே 30, நாகர்கோவிலே 18 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. இந்த அதி கனமழையை தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும், அதேபோல வெள்ள மீட்பு நடவடிக்கைகளை அதற்காக உடனடியாக செயல்படுத்தவும் நேற்று என்னை உடனடியாக இங்கே அனுப்பி வைத்து இந்த வெள்ள நிவாரணப் பணிகளை மேற்பார்வையிட சொல்லியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய மதிப்பிற்குரிய கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் மாநில நிவாரண ஆணையர் அவர்களும் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் இங்கே அனுப்பி அவருடைய தலைமையில் அரசினுடைய உயர் அதிகாரிகள் இங்கே இருந்து பல பகுதிகளிலும் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அவர்கள் சென்று இங்கே வெள்ள நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவும் துயர் தணிப்பு பணிகளில் ஈடுபடவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கே தெரிவித்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் இங்கே மூத்த IAS அதிகாரிகள் குழுவாக இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய திரு பிரகாஷ் IAS அவர்கள், திரு பொன்னையா அவர்கள், திரு சிவராஜ் அவர்கள்,
ஜோதி நிர்மலா பெரியசாமி,
திரு செல்வராஜ், நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பு அலுவலர் மதிப்பிற்குரிய செல்வராஜ் அவர்கள், ஜோதி நிர்மலா அவர்கள் ஆகிய கிரண் குராலா போன்றிருக்கக்கூடிய உயர் அலுவலர்கள் இங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கிரண் குராலா.
அவர்களுடைய தலைமையிலும் ஒவ்வொரு பிரிவாக பிரித்து கொண்டு மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்களுடைய பணியோடு இணைந்து அவர்களும் இந்த வெள்ளத்தடுப்பு பணிகளை மேற்பார்வையிடுவதற்கும் அவற்றை உடனிருந்து தக்க சூழ்நிலைக்கு தக்க உத்தரவுகளை மேற்கொண்டு பணிகளை மேற்கொண்டு அவற்றை செய்வதற்காகவும் இங்கே அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலையிலிருந்து பல் பகுதிகளுக்கும் சென்று வெள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளை பார்த்திருக்கிறோம். நிவாரண முகாம் பெல்ஸ் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த நிவாரண முகாமை நேரிலே சந்தித்து அங்கே இந்த MKB நகரிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்து அவர்களுக்கு அங்கே என்னென்ன நிவாரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது, அங்கே அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.